ஹாய் எல்லோரும், பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புதிய வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். இந்த வீடியோ முற்று முழுதாக grade eleven O level எக்ஸாமுக்காக கேத்திர கணித பாட்டை மையமாக கொண்டு அப்லோட் செய்யப்பட்டது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எக்ஸாமில் கேத்திர கணிதத்தில் மொத்தமாக பார்ட் ஒன்னில் எட்டு கேள்விகள் வரும். இருபத்தி ஐந்தில் எட்டு கேள்விகள் கேத்திர கணிதத்தில் வரும். ஆகவே இதை நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிரேட் டென் லெவன் சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கு நாங்கள் என்ன ரிவிஷன் பண்ண போகிறோம்னா அதில் கிரேட் டென்னில் இருக்கிற எல்லா கேத்திர கணித பார்ட்ஸ் அதை நான் வந்து ரிவைஸ் பண்ண போகிறோம். ஒருங்கிசைவு வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அதை நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறதுக்கு எதிர்பார்க்கிறேன். I welcome you all. So பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கேத்திர கணித தேற்றங்களில் முதலாவதாக முக்கோண அகக்கோண தேற்றம் ரொம்ப முக்கியமான ஒரு தேற்றமாக இருக்குது. ஆகவே இது ரொம்ப ஈஸியான ஒரு தேற்றம். அதாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு முக்கோணத்தின் அகக்கோண கூட்டுத்தொகை, ஒரு முக்கோணத்தின் அகக்கோண கூட்டுத்தொகை எவ்வளோன்னு சொன்னால் நூற்றி எண்பது பாகை. அது அதை வச்சு எங்களுக்கு ஈஸியாக மூவ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சில பயிற்சி வினாக்கள் இருக்குது. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், எக்ஸை காணணும். எங்களுக்கு தெரியும் முக்கோண அகக்கோண கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. ஆக ஒன்றாவது லைன் அழகாக எழுதுங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால் எக்ஸ் சக அறுபது சக எழுபது சமன் நூற்றி எண்பது. இப்போ நீங்கள் இப்படி எழுதுனீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு ஒரு புள்ளிகள் கொடுப்பாங்க, ஒரு மார்க்ஸ் வழங்கப்படும். அடுத்ததாக இதை சால்வ் பண்ணலாம். இப்போ சால்வ் பண்ணுற ஸ்டெப்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆகவே எந்த மாதிரின்னு சொல்லி சொன்னால் அறுபதும் எழுபதும் நூற்றி முப்பது கூட்டினா நூற்றி முப்பது. ஆகவே எக்ஸ் சமன் எவ்வளோன்னு சொன்னால் நூற்றி எண்பது. இது கூட்டினா நூற்றி முப்பது வரும். ஆகவே இது பார்த்தீங்கன்னா கூட்டி கொண்டிருக்கு. ஸோ இங்கால போனால் மைனஸ் நூற்றி முப்பது. ஆகவே the answer is ஐம்பது பாகை. The answer is ஐம்பது பாகை. ஸோ ஸோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ணுவோம். ஸோ அகக்கோணங்கள் பாருங்கள், நாற்பது நூற்றி இருபது எக்ஸ். ஆகவே எக்ஸ் சக நூற்றி இருபது சக நாற்பது சமன் நூற்றி எண்பது பாகை. ஆகவே இப்போது யாருக்காவது சுருக்கல் கஷ்டமாண்டா பாருங்க, நூற்றி இருபதும் நாற்பதும் நூற்றி அறுபது. ஆகவே இது கூட்டினோம்டா நூற்றி எண்பதுக்கு சமனாக வர வேண்டும். ஆக இதை சால்வ் பண்ணும்போது இங்கே ப்ளஸ் நூற்றி அறுபது, ஆக இல்லாமாக்க மைனஸ் நூற்றி அறுபது, இங்கேயும் மைனஸ் நூற்றி அறுபது. ஆகவே எக்ஸ் சமன் இருபது பாகை. ஆனால் இந்த சால்விங் ஸ்டெப்ஸ் எல்லாம் கணக்கை பார்க்க மாட்டாங்க, நிறைய பார்க்க மாட்டாங்க. ஸோ அதாவது முதலாவது ஸ்டெப்புக்கும் இந்த இறுதியான புள்ளிகள் இறுதியான ஆன்சருக்கும் தான் புள்ளிகள் வழங்கப்படும். நீங்கள் இடையில எவ்வளோ ஸ்டெப்ஸ் போட்டாலும் அதுக்காக புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நைன்ட்டி கொடுக்குறாங்க. ஓகே, ஆகவே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் கூட்டுத்தொகை மொத்தமாக நூற்றி எண்பது. ஆகவே நூற்றி எண்பதில் நைன்ட்டியை கழிச்சிருவோம். ஆகவே தொண்ணூறு. அப்போது இந்த ரெண்டு எக்ஸ், இந்த ரெண்டு எக்ஸ் சமன் எவ்வளோண்டா தொண்ணூறு. ஆகவே எக்ஸ் சமன் நாற்பத்தி ஐந்து பாகை. ஆகவே நாற்பத்தி ஐந்து பாகை. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஈஸி. இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா நூற்றி எண்பது வரணும். அதாவது ரெண்டு எக்ஸ் சக நாற்பது சமன் நூற்றி எண்பது என்று வரணும். இதை சால்வ் பண்ணீங்கன்னு சொன்னால் ரெண்டு எக்ஸ் சமன் கூட்டிகிட்டு இருக்க நாற்பது இங்கால போனால் கழிக்கிற நாற்பதாகும். ஆவே எக்ஸ் சமன் நூற்றி எண்பதில் நாற்பது போனால் நூற்றி நாற்பது. ஸோ நூற்றி நாற்பது ரெண்டால் பிரிச்சோம்னா எழுபது என்ற ஆன்சர் வரும். எக்ஸ் சமன் எழுபது. அவ இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து சேம். ஆவே இந்த ரெண்டு எக்ஸ் எதுக்கு சமனாக இருக்கும்னு சொல்லி சொன்னால் ரெண்டு எக்ஸ் சமன் மொத்தமாக நூற்றி எண்பது. ஆக நூற்றி எண்பதில் ஐம்பதை கழிச்சிடுவோம். நூற்றி எண்பதில் ஐம்பது ஐம்பதை கழிச்சிடுவோம். நூற்றி எண்பது மைனஸ் ஐம்பது. ஆவே எக்ஸ் சமன் கழிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நூற்றி முப்பது வரும். அதை ரெண்டால் பிரிக்கணும். ஆவே the answer is அறுபத்தி அஞ்சு பாகை. இப்போ இங்கே பாருங்கள், ரெண்டு எக்ஸும் எக்ஸும் மூணு எக்ஸ். ஆகவே மூணு எக்ஸ் சமன் எவ்வளோன்னா மொத்தம் நூற்றி எண்பது வரணும். ஆகவே அதில் எழுபத்தி அஞ்சை கழிச்சிருங்க. ஓகே, now so X சமன் நூற்றி எண்பது எழுபத்தஞ்சு போனால் நூற்றி அஞ்சு. அதை நீங்கள் மூணால் பிரிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் முப்பத்தி ஐந்து பாகை. அப்போ எக்ஸுக்கு முப்பத்தி ஐந்தாக இருந்தால் ரெண்டு எக்ஸுக்கு எழுபது பாகை. ஆகவே இந்த மாதிரி ஆன்சர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது எல்லாம் இது தழுவிதான கொஷின்ஸாகவே இருக்குது. பாருங்கள், எக்ஸ் எக்ஸ் எக்ஸ். இப்போ என்ன செய்யலாம்டா வந்து மூணையும் கூட்டினா நூற்றி எண்பது வரணும். ஆகவே த்ரீ எக்ஸ் மூணு எக்ஸ் சமன் நூற்றி எண்பது. ஆகவே பிரித்து விடுவோம். எக்ஸ் சமன் அறுபது பாகை. இங்கே பாருங்கள், இங்கே வந்து எண்பது இருக்குது. ஆகவே வந்து ரெண்டு எக்ஸும் மூணு எக்ஸும் அஞ்சு எக்ஸ். ஆகவே நாங்கள் நூற்றி எண்பதில் எண்பதை கழிச்சா நூறு. ஆகவே அஞ்சால் பிரிப்போம். எக்ஸ் சமன் இருபது பாகை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பதில் நூறை கழிப்போம். ஆகவே பார்த்தீங்கன்னா எண்பது. அப்போ மூணு எக்ஸும் எக்ஸும் நாலு எக்ஸ், நாலு எக்ஸ் சமன் எண்பது. அவை பிரித்து விட்டோம்னு சொன்னால் எக்ஸ் சமன் இருபது பாகை. ஆகவே பார்த்தீங்கன்னா முதலாவது தேற்றம் நாங்கள் ஓகே. இப்போ அடுத்த தேற்றம், அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த தேற்றம் என்ன சொல்லுதுண்டா, ஒரு முக்கோணியொன்றின் ஒரு பக்கத்தை நீட்டும் போது உருவாகிற புறக்கோணம். நான் அதை என்று எடுக்கிறேன், இதை பி என்று எடுக்கிறேன், இது சி, இது டி. ஓகே, அப்போ ஒரு முக்கோணியோட ஒரு பக்கத்தை நீட்டும் போது ஏன்ற புறக்கோணம் வருது. அது அது இந்த அகத்தெதிர்கோண கூட்டுத்தொகைக்கு சமம். அப்போ அகத்தெதிர்கோணம் எப்படி காண்றதுண்டா, இந்த புறக்கோணத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு புறக்கோணத்தோட சம்மந்தப்பட்ட, நான் கொஞ்சம் பெருசாக வரைஞ்சு கொள்கிறேன். ஓகே, இப்போ இந்த மாதிரி வரைகிறேன். இப்போ இது ஏ பி சி டி. பாருங்கள், ஏ தான் புறக்கோணம், அதோட சம்மந்தப்பட்ட அகக்கோணம் பி. ஸோ அதுக்கு எதிராக உள்ளது சியும் டி. இதைத்தான் நாங்கள் அகத்தெதிர்கோணம் என்று சொல்லுவோம். ஆகவே ஏ சமன் சி சக டி, ஏ சமன் சி சக டி. இதுதான் ரெண்டாவது தியரி. ஓகே, இப்போ நாங்கள் மூவ் பண்ணுவோம். இதை பயன்படுத்தி இப்போ இதுக்கான சால்விங்ஸ் கண்டுபிடிக்கணும்.
அவை பாருங்கள், தெரியும் இது என்னென்னா புறக்கோணம். ஆகவே இது அகத்தெதிர்கோணங்கள் கூட்டுத்தொகை சமன். ஆகவே எக்ஸ் சமன் ஐம்பத்தி ஐந்தையும் அறுபத்தைந்தையும் கூட்ட வேணும். ஓகே, ஸோ அறுபத்தி ஐந்து ஐம்பத்தஞ்சையும் கூட்டினோம்னா ஐம்பத்தி ஐந்து இருக்குது. ஸோ அறுபத்தி ஐந்து இருக்குது. இந்த ஐந்து எங்கே கொடுத்தீங்கன்னா இது எழுபது, இப்போ ஐம்பது. ஆகவே நூற்றி இருபது பாகை, நூற்றி இருபது பாகை. இங்கே பாருங்கள். ஸோ எக்ஸ் சமன் இதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்சர் போடுறது பெட்டர். தொண்ணூற்றி ஐந்து ப்ளஸ் முப்பது. ஏன்னா கூட்டல் பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் இப்படி ஆன்சர் போடும்போது இந்த ஃபஸ்ட் ஸ்டெப்புக்கு மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், நூற்றி இருபத்தி ஐந்து. ஆகவே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ் சமன் பதினைந்து சக எழுபத்தி ஐந்து. ஆகவே எழுபத்தி ஐந்து ஐந்து எண்பது, எண்பதும் பத்தும் தொண்ணூறு. ஆகவே தொண்ணூறு பாகை. ஸோ அடுத்த கொஷின், இப்போ எக்ஸை காணணும். ஆகவே எக்ஸையும் ஐம்பத்தைந்து கூட்டினா நூற்றி பத்து வர வேணும். ஆகவே பாருங்கள், எக்ஸாக ஐம்பத்தி ஐந்து சமன் நூற்றி பத்துன்னு வர வேணும். ஆகவே நாங்கள் எக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நூற்றி பத்தில் இந்த ப்ளஸ் இங்கால வந்தால் மைனஸ் ஆகும். ஆகவே நூற்றி பத்தில் ஐம்பத்தைந்து நாங்கள் கழிக்கணும். ஆகவே ஐம்பத்தைந்து ஐந்து கூட்டினோம்னா அறுபது. ஓகேவா, ஐந்து கூட்டினோம்னா அறுபது. ஆகவே நூற்றி பத்தில் அறுபதை கழிச்சோம்னா நாங்கள் ஐம்பது. ஆகவே ஆன்சர் வேண்டாம் ஐம்பத்தி ஐந்து. ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், இது ஒரு புறக்கோணம். ஆகவே இதுக்கு சம்மந்தப்பட்ட அகக்கோணம் இது. ஆக இது ரெண்டும் அகத்தெதிர்கோணங்கள். ஆகவே எக்ஸ் ஆக எழுபத்தி மூணு சமன் நூற்றி நாற்பது. ஆகவே எக்ஸ் சமன் நூற்றி நாற்பது எழுபத்தி மூணு கழிக்க வேணும். ஆகவே எழுபத்தி மூணு எண்பது ஆக்குறதுக்கு ஏழு, எண்பது ஆக்கணும்னு சொல்லி சொன்னால் அங்கால அறுபது. ஆகவே அறுபத்தி ஏழு பாகை. அடுத்ததாக இங்கே பாருங்க, இது நூற்றி ஐம்பது. ஆகவே நூறு மேக்ஸும் நூற்றி ஐம்பது வரணும். ஆகவே எக்ஸ் சமன் ஐம்பது பாகை. ஈஸியாக ஆன்சர் எடுக்கலாம். அடுத்தது இது நான் முதல்ல செஞ்சு காட்டின மாதிரியான கொஷின்ஸ் இருக்கு. ஓகே, அப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு இருசம பக்க முக்கோணி தேற்றம் பண்ண யூஸ் பண்ணுறாங்க. இருசம பக்க முக்கோணி, இருசம பக்க முக்கோணி என்று சொல்லி சொன்னால் என்னென்று சொல்கிறது பாருங்கோ வடிவா. இல்லை, இருசம பக்க முக்கோணிக்குன்னு சில இயல்புகள் இருக்குது. ஆகவே நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஒரு முக்கோணியை ட்ராயிங் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இது ஒரு முக்கோணி ட்ரா பண்ணிக்கொள்ளலாம். ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் ஆ ஓகே இந்த முக்கோணி ட்ரா பண்ணிட்டேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த முக்கோணியில் எனக்கு சில தரவுகள் தரப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமன் என்று தரப்படுது. இதை நான் எடுக்கிறேன் ஏபிசி என்று எடுக்கிறேன். இந்த ஏபிசியில் ஏபிசியில் ஏபி சமன் பிசி என்று தரப்படுது. இப்படி தரப்பட்டால் இதை நாங்கள் சொல்லுவோம் இரு சமபக்க முக்கோணி. இரு சமபக்க முக்கோணி, இரண்டு பக்கங்கள் சமனாக இருக்குது. அப்போது இதுக்கு ஒரு விஷயமான இயல்பு, இந்த பக்கத்துக்கு எதிராக உள்ள கோணத்தை பாருங்கோ, இந்த கோணம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கத்துக்கு எதிராக உள்ள கோணம் பார்த்தீங்கன்னா இந்த கோணம். ஆக இந்த ரெண்டு பக்கங்களும் சமன் என்றதால இந்த ரெண்டு கோணங்களும் சமன். ஆகவே ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோணம் பிஏசி, கோணம் பிஏசி சமன் இந்த கோணம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சி ஏசிபி, கோணம் ஏசிபி. ஆகவே இது இருசாம் பக்க முக்கோணிக்கு பொருந்தும். இப்போ கொஷனுக்கு போகிறேன். இப்போ I'm back to the question. இப்போ இங்கே பாருங்க, இருசாம் பக்க முக்கோணிகளை தொடர்படுத்தி கொடுத்திக்கிறாங்க கொஷின்ஸ். ஓகே, இந்த இடம் பாருங்க, இருசாம் பக்க முக்கோணி அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமன். அப்போ இதுக்கு எதிராக உள்ளது கோணம் எக்ஸ். அப்போ இதுக்கு எதிராக உள்ள கோணம் இது, இங்கே எக்ஸ் என்றா இங்கேயும் எக்ஸ். இதை யூஸ் பண்ணி செய்யலாம். ஆக இங்கே தொண்ணூறு கொடுக்குறாங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி எண்பது வரணும். ஆகவே நூற்றி எண்பதில் தொண்ணூறை கழிச்சோம்னா தொண்ணூறு. ஆக ரெண்டு எக்ஸை கூட்டினா தொண்ணூறு கிடைக்க வேணும்டா. ஆகவே எக்ஸ் சமன் நாற்பத்தி ஐந்து பாகை. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் போல, ஈஸி. அப்போ இங்கால பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருசாம் பக்கம் கோணம், இதுக்கு எதிராக உள்ள கோணம் இது நாற்பது. பென்சில் எடுத்து வடிவாக போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கு எதிராக உள்ள கோணம் எதுன்னா இது. ஆக இது ஃபோர்ட்டி என்றால் இது ஆல்சோ நாற்பது. ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது ஸ்ட்ரெயிட் லைன். ஆக இது எவ்வளோண்டா எக்ஸாக நாற்பது, எக்ஸாக நாற்பது எவ்வளோ வரணும்டா நூற்றி எண்பது வரணும். ஏன்டா இது ஒரு நேர்கோடு ஃபுல்லாகவே. ஆகவே எக்ஸ் சமன் எவ்வளோண்டா நூற்றி நாற்பதாக இருக்கணும். அப்படி இல்லைண்டா இங்கே நாற்பது நாற்பதுண்டா மொத்தம் எண்பது. ஆக இந்த இடம் பார்த்தீங்கன்னா நூறு. அவை நூறையும் நாற்பதையும் சேர்த்தா எக்ஸுக்கு வரணும் நூற்றி நாற்பது. எப்படியும் கண்டுபிடிக்கலாம். இது மூணு பக்கமும் சமன்னு கொடுத்திக்கிறாங்க. ஆகவே மூணு கோணங்களும் சமன். ஆகவே நூற்றி எண்பதை மூணால் பிரிக்கிறேன் என்ற சமன் என்றனால அறுபது பாகை. அப்போ ஒன்றுக்கு அறுபது என்று சொல்லி சொன்னால் இந்த இடமும் அறுபது, இந்த இடமும் அறுபது. அப்போ எனக்கு தெரியும் முக்கோண புறக்கோணத்தை ஏற்றபடி அறுபதையும் அறுபதையும் கூட்டினா எக்ஸ் வரும். ஆகவே எக்ஸ் சமன் நூற்றி இருபது பாகை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருசாம் பக்கம் முக்கோண தேற்றம். ஆகவே இதுக்கு இது எதிராக இருக்குது, ஆகவே இதுக்கு எதிராக இருக்குது, இது இது ஐம்பத்தி நாலு. ஆகவே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது வரணும் ஃபுல்லாக. ஆகவே எக்ஸ் சமன் எவ்வளோண்டா நூற்றி எண்பதில் ஐம்பத்தி நாலை கழிக்கணும். ஆகவே பத்தில் நாலு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆறு. ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஏழு, ஏழில் அஞ்சு போனால் ரெண்டு, ஆகவே ஒன்று, நூற்றி இருபத்தி ஆறு பாயிண்ட் ஆன்சர் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த கொஷின்ஸையும் உங்களுக்கு செஞ்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. Anyhow I help some things. இந்த இருசாம் பக்க முக்கோணியில் இதுக்கு எதிராக உள்ள கோணம் இது, அதே மாதிரி இதுக்கு எதிராக உள்ள கோணம் இது. ஆக இங்கே எழுபதுண்டா இங்கேயும் எழுபது. ஆகவே டிரெக்டாகவே எக்ஸ் எவ்வளோண்டா எழுபது சக எழுபது. ஆக எக்ஸ் சமன் நூற்றி நாற்பது. ஆக இந்த இடம் இருக்குது பாருங்கள், இது ஒரு நேர்கோடு. ஆகவே நூற்றி பத்து. ஆக இது ஃபுல்லாக நூற்றி எண்பதாக இருந்தால் இந்த ஒரு துண்டை கண்டுபிடிக்கலாம், அது எழுபது பாகை. அடுத்ததாக எழுபதையும் முப்பதையும் கூட்டினா எக்ஸ் வரும். ஆகவே எக்ஸ் எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் நூறு பாகை. இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆகவே அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கொஷன் இதுக்கு இங்கே நூற்றி முப்பதுன்னு தரப்படுது. ஆகவே இந்த இடம் கண்டுபிடிக்கலாம். ஃபுல்லாக நேர்கோடு நூற்றி எண்பது வரணும். ஆகவே இந்த இடம் ஐம்பது. அதே மாதிரி அதே மாதிரி இப்போது இது நூற்றி பத்தண்டா இது ஃபுல்லாக நூற்றி எண்பது. ஆகவே இந்த இந்த இடம் இந்த கோணம் எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் எழுபது எழுபது. ஆகவே இப்போ எங்களுக்கு வந்து என்ன செய்யலாம்டா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் எக்ஸை, இல்லாட்டி புறக்கோணத்தை வச்சும் கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னால். ஆகவே நிறைய முறைகள் இருக்குது. ஆகவே எக்ஸ் சமன் மொத்தம் நூற்றி எண்பது வரணும். ஆகவே அந்த நூற்றி எண்பதுல இருந்து இங்கே கொடுத்துருக்கிறது நூற்றி இருபது கழிச்சம்னு சொல்லி சொன்னால் அறுபது பாகை, அறுபது பாகை. ஓகே, அடுத்ததாக அடுத்த கொஷன் இங்கே பாருங்க, இது ஈசாம் பக்கம் முக்கோணம் தரப்பட்டிருக்கு. அப்போ இதுக்கு எதிராக உள்ள கோணம் எக்ஸ்ண்டா, இங்கே இதுக்கு எதிராக உள்ள கோணமும் எக்ஸ், இது எக்ஸ்ண்டா குத்தெதிர் கோணம் இதுவும் எக்ஸ். இப்போ கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் ரெண்டு எக்ஸ், ஆகவே மூணு எக்ஸ், அதோட எக்ஸ் நாலு எக்ஸ், நாலு எக்ஸ் சமன் முந்நூ நூற்றி எண்பது, சாரி நூற்றி எண்பது. ஆகவே நாலால் பிரிக்கணும், பிரித்து ஆன்சர் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இன்னொரு அடுத்த ஒரு கொஷன் அடுத்த ஒரு கொஷன் இங்கே தொண்ணூறு தரப்படுது ஃபுல்லாக. அப்போது அப்போ இங்கே முப்பதுண்டா இங்கே அறுபது. அண்ட் இருசாம் பக்கம் முக்கோணி. ஆக இதுக்கு எதிராக உள்ள கோணம் இந்த கோணம் அறுபது பாகை. ஆகவே இதுக்கு எதிராக உள்ளது இது அறுபது. ஆகவே இப்போ எனக்கு எக்ஸ் காரணம் ஏன்னா இது அறுபது இது அறுபதுண்டா இந்த இடம் எவ்வளோ வேண்டா வந்து நூற்றி இருபது பாகை என புறக்கோணத்தேற்றப்படி. அடுத்ததாக பாருங்க, இங்கே நூற்றி பத்து வருதுண்டா எனக்கு ரெண்டு மாதிரி செய்யலாம். அப்போது கணக்கு எப்படியும் செய்யலாம். இது நூற்றி பத்துண்டா ஃபுல்லாக நூற்றி எண்பது தானே, ஃபுல்லாக நூற்றி எண்பது. ஆகவே இது நூற்றி பத்தாக இருந்தால் இது எழுபது. ஓகே, இப்போ பாருங்கன்னு சொன்னால் வந்து இது ரெண்டையும் கூட்டுனீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வரும் எக்ஸ். ஆகவே எக்ஸ் சமன் நூற்றி முப்பத்தி ஐந்து. ஓகே, ஸோ அடுத்ததாக கணக்கு கொஷின்ஸ் இருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து இரண்டு மூன்று நிமிடத்துக்குள் விடை எழுதுகண்டு கொடுத்திக்கிறாங்க. இது நாங்கள் செஞ்ச மாதிரி கொஷின்ஸ் தான் இருக்குது. ஓகே, செஞ்ச மாதிரியான கொஷின்ஸ் தான் நிறையவே இருக்குது. ஓகே, இங்கே ஒரு கொஷின், இங்கே ஏழாவது ஒரு கொஷின், பி ப்ளஸ் ஆரின் பெருமானம் காணுங்க. ஓகே, இது பாருங்க நூற்றி இருபது. ஆகவே இந்த முக்கோண அகக்கோண தேற்றப்படி மொத்தம் நூற்றி எண்பது வரணும். ஆகவே இங்கே நூற்றி இருபதாக இருந்தால் பி ப்ளஸ் ஆர் எவ்வளோ வருமெண்டா நூற்றி எண்பதில் நூற்றி இருபதை கழிக்கணும். ஆ எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் it's equal to அறுபது. எக்ஸின்ற பெருமானம் கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும் பி ப்ளஸ் ஆர் வந்து அறுபது. பாருங்கள், இந்த பி ப்ளஸ் ஆர் அறுபது, இந்த பி ப்ளஸ் ஆர் அறுபது. அப்போ மொத்தம் பண்ணால் அறுபது அறுபது நூற்றி இருபது, நூற்றி இருபது வந்துட்டு ஆ மொத்தம் நூற்றி எண்பது. அப்போ நூற்றி எண்பதில் நூற்றி இருபதை கழிச்சா ஆன்சர் எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் அறுபது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் இருக்குது.
ஓகே, எக்ஸ் மற்றும் ஒய்யின் பெருமானம் காண்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இது எப்படி நான் பெருமானம் காண்றது, இது எப்படி பெருமானம் காண்றது? ஏதாவது தரப்பட்டிருக்கா? ஓகே, இந்த இடம் y கொடுத்திருக்காங்க. இங்கே நூற்றி இருபது தரப்படுது. ஓகே, இங்கே நூற்றி இருபது தரப்பட்டால் இந்த இடம் எனக்கு தெரியும் அறுபது. இந்த இடம் அறுபதாக தரப்படுது. வெல், இங்கே வேறு எந்த ஐடியாஸுமே இல்லை எடுக்கிறதுக்கு, because இங்கே நோ ஐடியா. ஸோ இதை நாங்கள் சமாந்தரம் பண்ண ஐடியா படி எடுத்தோம்னா ஆன்சர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சமாந்தரம் எடுத்தால் இங்கே எக்ஸுக்கு அறுபது வரும். அப்போ இது அறுபதுன்னு சொல்லி சொன்னால் ஒய்க்கு எவ்வளோ வரும்னா நூற்றி பத்து பாகை வரும். ஓகே, ஸோ அடுத்ததாக ஒருவேளை ஏபி சமாந்தரம் சிடி ஆகும். ஏபி சமாந்தரம் சிடி, ஏபிஇ கோணத்தின் இருகூறாக்கி பிசி ஆகும். ஏபிஇ ஏபிஇ இரு சமகூறாக்கி, இரு சமகூறாக்கி என்னடா இந்த கோணமும் இந்த கோணமும் சமன், பெருமானங்கள் சமன். இது ஐம்பதுண்டா இங்கேயும் ஐம்பது. ஓகே, எக்ஸை காண்க. ஆ எக்ஸை காண்க. இப்போ எங்களுக்கு தெரியும் இங்கே எக்ஸ்ண்டா இங்கேயும் எக்ஸ் என்ன ஒன்று விட்ட கோணம். அப்போ இங்கே எக்ஸ்ண்டா இங்கேயும் எக்ஸ் என்ன ரெண்டும் சமம். ஆகவே இது ரெண்டையும் கூட்டினா எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா எழுபது வரும். ஆகவே ரெண்டு எக்ஸ் சமன் எழுபது. ஆகவே இதை ரெண்டால் பிரிச்சோம்னா எக்ஸ் சமன் முப்பத்தி ஐந்து பாகைன்ற ஆன்சர் வரும். ஸோ சில நல்ல கொஷின்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து mathematics branch ministry of education எழுதப்பட்ட ஒரு டியூப். ஸோ இது ஒவ்வொரு அதாவது பார்த்தீங்கன்னா தொகுதிகளாக வந்து வகுக்கப்பட்டிருக்கு, தொகுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அடுத்ததாக ஒருங்கிசைவு, நான் ஒருங்கிசைவு சொன்னேன் தனிப்பாட்டுண்டா போடுறேன்னு சொல்லிட்டு now it is okay. ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ நாங்கள் அடுத்த பாட்டுக்கு போவோம். அடுத்த பாட்டு இதை முக்கோண தேற்றங்களில் கணக்க விஷயங்கள் முடிஞ்சிட்டு. ஓகே, முக்கோண விஷ தேற்றங்களில் ஒருங்கிசைவு இருக்குது. ஒருங்கிசைவு நான் உங்களுக்கு ஒருக்கா வந்து தனி ஒரு வீடியோ போடுறேன். ஆகவே முக்கோண தேற்றங்களுக்கு அடுத்தபடியாக இருப்பது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து இரு சமபக்க முக்கோணி, அதுவும் அதுக்குள்ளாலே அடங்கும். அதை உங்களுக்கு லைட்டாக விளங்கப்படுத்தினேன். ஓகே, ஸோ அதில் சில ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அந்த ஆக்டிவிட்டீஸையும் பார்க்கலாம். ஓகே, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து எஸ் இந்த இருக்குது பாருங்கள், இரு சமபக்க முக்கோணி தழுவிய சில கொஷின்ஸ் இருக்குது இங்கே. ஓகே, பார்த்தீங்கன்னா பேசிக்கலி மேக்ஸில் கொஷ் அதாவது புள்ளிகள் குறைவாக எடுக்கிறவங்களுக்கு இந்த டியூட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேசிக்கலி தொகுக்கப்பட்டிருக்கு. யாருக்காவது இந்த டியூட் வேணுமென்று சொல்லி சொன்னால் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கட்டாயமாக சென்ட் பண்ணுறேன். ஓகே, பின்னரும் முக்கோணிகளில் சமமான கோணச்சோடிகளை எழுதுக. ஒரு சில கொஷின் செஞ்சு காட்டுறேன். அதாவது பாருங்கள், ஏசி சமன் பிசியா. ஆகவே இதுக்கு எதிராக உள்ளது பார்த்தீங்கன்னா இந்த கோணம், இதுக்கு எதிராக உள்ளது இந்த கோணம். ஆகவே இவை சமன். அதாவது ஏபிசி கோணம் ஏபிசி சமன் ஏபிசி சமன் பிஏசி பிஏசி இவை சமனான கோணச்சோடிகள், இவை ரெண்டும் சமனான கோணச்சோடிகள். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிராக உள்ளது இது, இதுக்கு எதிராக உள்ளது இது. ஆகவே இந்த ரெண்டு கோணங்களும் சமனாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எழுதலாம், இந்த ஆக்டிவிட்டியை உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். யாருக்காவது டியூட் வேணுமெண்டா கட்டாயமாக எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க வாட்ஸ்அப்பில். ஓகே, இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்கள். பின்வரும் உருக்களில் தரப்பட்டுள்ள தரவுகளை பயன்படுத்தி எக்ஸின் பெருமானம் காண்க. ஓகே, அப்போ பாருங்க, இதுக்கு சமனான இந்த பக்கத்துக்கு எதிராக உள்ள கோணம் இது. ஆகவே இதுக்கு எதிராக உள்ள கோணம் இது. இங்கே ஃபிஃப்டி ஃபைவ் ஐம்பத்தி ஐந்துண்டா இங்கேயும் ஐம்பத்தி ஐந்து. ஆகவே இப்போ எனக்கு தெரியும் மூன்று கோணங்களும் தரப்படுது. அகக்கோண கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. ஆகவே மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு கோணம்னா நூற்றி பத்து. ஆகவே எக்ஸ் ஆக நூற்றி பத்து சமன் நூற்றி எண்பது. ஆகவே எக்ஸ் சமன் நூற்றி எண்பது. இந்த நூற்றி பத்து இங்கே வந்தால் மைனஸ் நூற்றி பத்து. ஆகவே ஆன்சர் எவ்வளோன்னு சொன்னால் வந்து எழுபது பாகை. Very easy. இப்போ இந்த இடத்துல பார்ப்போம். இதுக்கு எதிராக உள்ளது இது எக்ஸ். ஆகவே இதுக்கு எதிராக உள்ளது இது எக்ஸ். ஆகவே இப்போ இது நாற்பத்தி எட்டுன்னு தரப்படுது. வெல் ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து இருசம் பக்க முக்கோணியில் புறக்கோணங்கள் தரப்படையில். ஸோ the idea எங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த நாற்பத்தெட்டு யூஸ் பண்ணுவோம். நாங்கள் இந்த நாற்பத்தெட்டு யூஸ் பண்ணுவோம். சமாந்தரம் பண்ணுற ஐடியா எடுப்போம். நாங்கள் எடுத்தோம்னா இந்த எக்ஸும் நாற்பத்தி எட்டு. ஆகவே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸும் நாற்பத்தி எட்டுன்னு சொல்லி ஐடியா எடுக்கலாம். என்று சொல்லி சொன்னால் வந்து இது இந்த ஐடியா அப்படி இந்த சைடு எங்களுக்கு வந்து ஒரு சாய் சதுரமாக எடுக்கலாம். சாய் சதுரமாக, அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமன். அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த கோணங்கள் இரு சம கூறிடும், கோணங்கள் சமனாக இருக்குன்ற ஐடியா சாய் சதுரத்தின். ஓகே, ஸோ நல்ல ஸ்டாண்டர்டான கொஷின்ஸ் இருக்குது இதில் இனிமே. ஓகே, ஃபைன். எல்லா கொஷின்ஸையும் நான் போடுறது உங்களுக்கு வேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, அடுத்தது சமாந்தர கோடுகளுக்கு இடைப்பட்டதில் வரக்கூட இணைகரம் வரும். இணைகரம் இணைகரத்தில் பாருங்க, இணைகரத்தில் சில விஷயங்கள் இது. கண்டிஷன் நம்பர் ஒன், ஒரு இணைகரத்தில் ஒரு இணைகரத்தில் சில விஷயங்களை பற்றி நாங்கள் ஆராய்வோம். ஒரு இணைகரத்தில் சில விஷயங்கள், அதாவது எதிர்பக்கங்கள் சமன், எதிர்பக்கங்கள் சமனாக இருக்கும். ரெண்டாவது எதிர்பக்கங்கள் சமாந்தரம், ஆ எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும், அதையும் குறிச்சிட்டேன். அடுத்தது எதிர்கோணங்கள் சமன், எதிராயிருக்கிற கோணங்கள் வந்து சமனாக இருக்கும், எதிராக உள்ள கோணங்கள் சமனாக இருக்கும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று விட்ட கோணம், மொத்த கோணம், நேய கோணங்களை இங்கே யூஸ் பண்ணலாம். ஆகவே பார்ப்போம். இப்போது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பிக்யூஆர்எஸ் இணைகரமா, பிக்யூஆர்எஸ் இணைகரமான்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு தெரியும். அப்போது எக்ஸ்ட்ரா பெருமானம் காணணும். அப்போ இங்கே பாருங்க, இதுவும் இதுவும் எதிர்கோணங்கள், எதிர்கோணங்கள் சமன். ஆகவே எக்ஸ் சமன் எவ்வளோண்டா அறுபது. டிரெக்டாக ஆன்சர் போடலாம், டிரெக்டாக ஆன்சர் போடலாம். வேறு மாதிரியும் கண்டுபிடிக்கலாம் வேணுமெண்டா, வேறு மாதிரியும் கண்டுபிடிக்கலாம் வேணுமெண்டா. ஓகே, இங்கே எக்ஸ் காண வேண்டும். இங்கே பாருங்கள், இது பானா ஷேப்பில் இருக்குது. ஆகவே இது பார்த்தீங்கன்னா சமாந்தரமும் ஆகும். ஆகவே நேயக்கோணம், ஆக நேயக்கோணம் கூட்டுத்தொகை எவ்வளோ வருமெண்டா நூற்றி எண்பது வரும். ஆகவே எக்ஸ் சமன் நூற்றி எண்பதில் அறுபதை கழிப்பம், ஆகவே நூற்றி இருபது பாகை. அவையோட தொடர்ச்சியான வீடியோ நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன் இணைகரங்கள்ட. ஏன்னா இல்லாட்டி வீடியோ லென்த்தியாக போயிடும். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.